அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய கணமுலை கடையாமட்டை வட்டாரத்துக்குள்ளே உள்ள அனைத்து உறவினருக்கும், இம்முறை புதிதாக கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு 2025 ஊடாக இன்றைய களமிறங்கியும் முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளர், அவர் வந்து இளம் வேட்பாளர், புதிய வேட்பாளர் ஆக களமிறங்கிக்கார். அவர் வந்து சேவை செய்யணும், செஞ்சிருக்கிறார், கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிருக்காரு. அது வெளிப்படையாக இன்னும் சரியாக யாருக்கும் தெரியலை. புதுசு தானே, புதிய வேட்பாளர். அவர் இளைஞர் மக்கள், இளைஞர் இளைஞர் சமூகத்துக்கு அவர் அறிமுகமான ஒரு ஆள். சரிதானே? அவர் வந்து புதுசாக முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கிக்கார் கணமுலை கடையாமட்ட வட்டாரத்து. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய முயற்சி அது. அவருக்கு என்னன்னு சொன்னாக்கா, சமூக சேவை செய்யணும்னு ஒரு ஆசை அவருக்கு. சமூக சேவை செய்யணும், சமூகத்து அவரோட நிற்கணும் அப்படி ஒரு ஆசை அவருக்கு. அதை கருத்தில் கொண்டு அவர் இம்முறை கடையாமட்ட Kanamoolai வட்டாரத்துக்கு முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கிக்கார். ஏன்னா மரச்சின்னம். ஆகவே உங்களுடைய ஆதரவை அல்ஹம்துலில்லாஹ் வழங்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அவரும் வெற்றி பயணத்துக்காக பாடுபட்டு கொண்டு தான் இருக்கிறார். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஏண்ட சப்போர்ட் உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மக்கள் மனதை பிடிக்கணும். பிடிச்சிருக்கார் அவர், கொஞ்சம் பிடிச்சி இன்னும் கொஞ்சம் பிடிக்க இருக்குது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் புதிய வேட்பாளர் தானே, ஏன்னா இளம் வேட்பாளர் புதிதாக களமிறங்கிக்கார், அதுவும் முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளர். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாவுக்கு. இது வந்து எங்களுடைய Kanamoolai news WhatsApp குடும்பம் ஊடாக நான் ஒரு அட்மின், அந்த வகையில் அவருக்கு ஒரு உதவியாக ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.